வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான திறமை இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த திறமையுமே வெளிப்படுத்தணும்னா அவனுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு, அதாவது வந்து அவனை வழிகாட்டின்னு ஒருத்தவங்க இருக்கணுங்க. வழிகாட்டின்னு ஒருத்தவங்க இருந்தால் தான் அவங்களால முன்னுக்கு வர முடியும், அவங்களால சாதிக்க முடியும். வழிகாட்டி இல்லாமல் அவங்க முன்னுக்கு வராங்க, அவங்க சாதிக்கிறாங்கன்னா அவங்களுடைய திறமை வந்து ரொம்ப பெருசு. இது பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன பையன்தாங்க. இதை மரம் ஏறி, இந்த பனை மரத்தை ஏறி இதை வெட்டி, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இதை அலுங்காமல் காயப்படாமல் இதுக்குள்ளார தண்ணி மாதிரி இருக்கும். இதை எடுத்துட்டோம்னா இதுக்குள்ளார தண்ணி மாதிரி இருக்கும். அந்த தண்ணி வெளியில் வராமல் பாருங்கள், வருதா பாருங்கள். அந்த தண்ணி வெளியில் வராமல் எவ்வளோ ஒரு அழகாக அவன் வெட்டி எடுத்திருக்கான் பாருங்கள். அவனெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், பாராட்டணுங்க. அவனெல்லாம் ரொம்ப சாதனையாளருங்க. அது மட்டும் இல்லை, அவன்லாம் வாழ்க்கையில் வந்து சரியான வழிகாட்டியிருந்தால் அவன்லாம் நல்ல ஒரு முன்னுக்கு வருவாங்க. எதையுமே சாதித்து நல்ல ஒரு முன்னுக்கு வருவான். என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஏழ்மையானவங்களுக்கு ஒரு சிலருக்கு வழிகாட்ட ஆள் இல்லாமல் நிறைய சாதிக்காமல் முன்னுக்கு வர முடியாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது இந்த பையன் எவ்வளோ அழகாக எடுத்திருக்கான், அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நானுமே அந்த பையனை பாராட்டி தான் அனுப்புனேன், எப்படிரா இந்த இவ்வளோ அழகாக எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் முடிஞ்சால் நீங்களுமே அந்த பையனை ஒரு பாராட்டிடுங்க. இந்த மாதிரி நுங்கு வெட்டி இந்த மாதிரி எடுக்கிறவங்க எல்லாரையுமே பாராட்டுங்க. அதே மாதிரி இந்த நுங்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு 3 பீஸுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தான். பரவாயில்ல, நானுமே மனசு கேட்காம என்னடா தம்பி 10 ரூபாய்க்கு 3 தானா அப்படின்னு கேட்டேன். ஆனால் வந்து நம்ம சின்னதாக ஒரு தையல் அடித்தோம்னாவே நம்மளுடைய வேலையில் அப்படி இவ்வளோ கொஞ்சம் தூரம் அப்படி தையல் அடிச்சுட்டே நம்ம 10 ரூபா வாங்குகிறோம். இந்த பையன் மரம் ஏறி அதை வெட்டி இதை அழுங்காமல் குலுங்காமல் எடுத்திருக்கானே, அவனுக்கு 10 ரூபாய் தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்புறமா தான் யோசிக்கிறேன். யோசிச்சுட்டு சரிடா தம்பி பரவாயில்ல, ஆனால் நல்லா வெட்டியிருக்க அப்படின்னு பாராட்டி அனுப்பிச்சேன்.